ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Hotel style கத்தரிக்காய் பொரியல் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு கத்திரிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குக்கரில் எண்ணெய் காஞ்சனையும் கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இது கூடயே ரெண்டு வத்தல் போட்டுக்கலாம். ரெண்டு வத்தல் போட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் போட்டாச்சு. கத்திரிக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் முங்காத அளவு மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போனா தண்ணி ரொம்ப இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி எவ்வளோ ஊற்றிருக்கோம். கத்திரிக்காய் மூழ்கக்கூடாது. மூழ்கிற அளவுக்கு ஊற்றாமல் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்கோங்க. மிளகு பொடி போட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் பொரியல் எப்படி வந்துருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட Hotel style கத்தரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.